ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்று தமிழக சட்டப்பேரவை தேர்தலில் சிறு சிறு கட்சிகளை இணைத்து நூற்றி தொண்ணூற்றி நான்கு இடங்களில் போட்டியிட்டு ஒரே இடத்தில் வெற்றி பெற்றது பாமக. அந்த தேர்தலில் ஐந்து புள்ளி எட்டு ஒன்பது சதவிகித வாக்குகள் பெற்றது. பின்னர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறில் நடைபெற்ற தமிழக சட்டமன்ற தேர்தலில் நூற்றி பதினாறு இடங்களில் தனித்து போட்டியிட்டு நான்கு இடங்களை கைப்பற்றியது. மூணு புள்ளி எட்டு நான்கு சதவிகித வாக்குகள் பெற்றது அந்த தேர்தலில். இரண்டாயிரத்தி ஒன்றில் அதிமுக கூட்டணியில் இருபத்தி ஏழு இடங்களில் போட்டியிட்ட பாமக இருபது இடங்களை கைப்பற்றியது. அந்த தேர்தலில் ஐந்து புள்ளி ஐந்து ஆறு சதவீத வாக்குகள் பெற்றது. பின்னர் இரண்டாயிரத்தி ஆறில் நடைபெற்ற தமிழக சட்டமன்ற தேர்தலில் திமுக கூட்டணியில் முப்பத்தி ஓரு இடங்களில் போட்டியிட்டு பதினெட்டு இடங்களை வென்றது. ஐந்து புள்ளி ஆறு ஐந்து சதவிகித வாக்குகள் பெற்றது அந்த தேர்தலில். இரண்டாயிரத்தி பதினொன்றாம் ஆண்டு நடந்த தமிழக சட்டமன்ற தேர்தலில் அதே திமுக கூட்டணியில் முப்பது இடங்களில் போட்டியிட்டு வெறும் மூன்று இடங்களில் மட்டுமே வென்றது. அந்த தேர்தலில் ஐந்து புள்ளி இரண்டு மூன்று சதவிகித வாக்குகளை பெற்றது பாமக. பின்னர் இரண்டாயிரத்தி பதினாறில் இருநூத்தி இருபத்தி எட்டு தொகுதியில் தனித்து போட்டியிட்டு அனைத்து தொகுதியிலும் தோல்வியை சந்தித்தாலும் அந்த தேர்தலில் ஐந்து புள்ளி நான்கு ஒன்று சதவிகித வாக்குகள் பெற்றது பாமக. இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் நடந்த தமிழக சட்டமன்ற தேர்தலில் இருபத்தி மூன்று தொகுதியில் அதிமுக கூட்டணியில் போட்டியிட்டு ஐந்து தொகுதிகளில் வெற்றி பெற்று மூன்று புள்ளி எட்டு சதவிகித வாக்குகளை பெற்றது.